தமிழில் ஒரு பழமொழி உண்டு, வேலியில போற ஓணான மடியில் கட்டிக்கிட்டு கடிக்குதே கடிக்குதே நானா. அந்த கதையாக இருக்கு. இன்னைக்கு பல பெற்றோர்கள் என்கிட்ட இந்த கவுன்சிலிங் வந்து ஒரு குறை பண்ணுறது. என்ன குறை தெரியுமா? என் பையன் எப்போ பாரு இந்த மொபைல் ஃபோனே வச்சுட்ருக்கான் சார், என் பொண்ணு எப்போ பாரு மொபைல் ஃபோன் வச்சுட்ருக்காங்க சார், பிடிவாதம் பிடிக்கிறாங்க சார், என்ன தான் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க சார். இங்கே கேள்வி கேட்ட மாதிரி இல்லை, அநேகமாக உங்கள் வீட்லேயும் இது இருக்கும். இது நம்ம ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தொட்டில் பழக்கம்னு சொல்லுவாங்க. இது தொட்டில் பழக்கமாயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல் இப்படியே உட்காரும்போது இப்படியே நோட்டம் வரும், எத்தனை பேர் வராங்க, குழந்தைகள் என்ன விளையாடுறாங்க, என்ன செய்கிறாங்க. சீரியஸாக ஒரு 3 வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கையில் அந்த மொபைல் ஃபோனை அழகாக அப்படி வச்சுக்கிட்டு அழகாக அந்த கேம் விளையாடிக்கிட்டே நடந்து போகுது. அதுக்கு பின்னால் அவங்க அப்பா அம்மா 2 பேரும் அவங்க பாட்டி 3 பேர் ரசிச்சுக்கிட்டே போகிறாங்க. நாங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ என் மனசில் பட்டுது, இந்த குழந்தை வளரும் பொழுது தானே அது மாதிரி செய்யுது. நம்ம பார்த்துட்டு இப்போ ரோட்டில் போகும்போது நம்மளாம் மொபைல் ஃபோன் வந்து பார்த்துட்டே போவோம், இல்லை ஃபோன் பண்ணிட்டே போவோம். அதுவே கூடாது. அது செய்கிறோமோ செய்யலையோ, நல்லதோ பொல்லாததோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பழக்கத்தை அவங்க யார் கொண்டு வந்தாங்க அந்த குழந்தைக்கு? நீ யோசனை பண்ணி பாருங்க. 2 வயசு 3 வயசு குழந்தை, இன்னும் இந்த ஸ்கூலுக்கு கூட போகலை. சரி, வளர்ந்த பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கே இந்த பழக்கம் வந்துடுது. எத்தனையோ நல்ல பழக்கம், எத்தனையோ கெட்ட பழக்கம் பள்ளிக்கூடங்களில் சமுதாயத்தில் வந்துடுது. அதனால் பசங்க கெட்டு போயிடுறாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 3 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை நம்ம பார்க்குறோம், இந்த ஃபோனை இப்படி வச்சுட்டு இருக்காங்க. சரி, அப்படியே வளர்ந்த குழந்தைய போய் திடீர்னு நமக்கு ஞானோதயம் வந்துடுது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அது எப்படிங்க முடியும்? ஒன்றே ஒன்று நம்ம யோசனை பண்ணுறோம், அடிக்கடி சொல்லுவதுண்டு, வளர்ப்பு அதை பொறுத்து தான் படிப்பு, அதை பொறுத்து தான் உழைப்பு. புரிஞ்சுக்கோங்க, வளர்ப்பு, படிப்பு, உழைப்பு, இது எல்லாமே சின்ன வயசுலேருந்து வளருது. அது மட்டும் இல்லை, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பேரண்ட் வந்திருந்தாங்க. அப்பா அம்மா அவருடைய டீனேஜ் பையன். அவங்க என்ன குறை அப்படின்னா, அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னை மதிக்கிறதே இல்லை. அவரும் சொல்கிறான், ஆமாம் ஆமாம், அவங்க மதிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை அடிக்கிறான் அந்த பையன் அப்படின்றாங்க. நான் யோசனை பண்ணேன், சரி செல்ஃபோனாவது சின்ன வயசுலேருந்தே பழக்கம் பண்ணிட்டோம், கோவம் தான் அடிக்கிறான் அப்படின்னா அந்த பழக்கம் எங்கேருந்து வந்துச்சு?
அப்புறம் அந்த குழந்தைய வெளியில் இருக்க சொல்லிவிட்டு பர்சனல் கவுன்சிலிங் பண்ண இவங்க ரெண்டு பேரில் நான் கேட்டேன், உங்கள் ரெண்டு பேரில் கோவம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி அவர் சொன்னார், நான் அடிப்பேன் எங்கள் மிஸ்ஸஸை. அந்த அம்மாவும் தலை குனிஞ்சுக்கிறாங்க. இது எப்பவுமே பண்ணு? ஆமாம், எனக்கு கோவம் தான் அப்படி தான் பண்ணுவேன் சார் அப்படின்றார். இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கு முன்னாடி ஒய்ஃப் அடி வாங்குறாங்க. அப்போது அந்த குழந்தை என்ன கற்றுக்குது? கோவம் வந்ததுன்னா இப்படி நம்ம ரியாக்ட் பண்ணலாம் போல் இருக்கு. இது எங்கே போனால் நம்ம தப்பு பண்ணுறோம்? வெளியில் இல்லை, சினிமாவில் கூட சின்ன திரையில் கூட பல தீய விஷயங்களை காமிக்கிறாங்க. வயலன்ஸ் காமிக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு கல்யாணத்தை நிறுத்துறது, இல்லை குடும்பத்தை அழிக்கிறது, இல்லை போட்டு தள்ளுறது, இதெல்லாம் காமிக்கிறாங்களே தவிர, ஆனால் லேடிஸை ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபை ஹஸ்பண்டு அடிக்கிற மாதிரி அநேகமாக காமிக்க மாட்டாங்க. ஏதோ சட்டுன்னு அடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஒரு சோஷியல் வயலன்ஸ் காமிக்க மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம வளர்ப்பு சரியில்லைன்னா படிப்பு வராதுங்க. படிப்பு வரலன்னா உழைப்புக்கு உண்டான நமக்கு அந்த ஒரு ரிசோர்ஸு, அந்த ஒரு நாலெட்ஜ் வராது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மொபைல் ஃபோனை ப்ரௌஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஹேபிட்டாகவே போயிடுச்சு. முன்னெல்லாம் எங்கேனா போகும்போது நியூஸ் பேப்பர் எடுத்துன்னு போவாங்க, இல்லை ஒரு புக் எடுத்துன்னு போவாங்க, அதை உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. இப்போது ஒரு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சராசரியாக புள்ளி விவரம் சொல்லுது, சராசரியாக ஒரு ஆள் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மொபைல் ஃபோனை ஹேண்டில் பண்ணுறாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம், அதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி நிறைய செலவு பண்ணுறோம், நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம். இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம்? அதுக்கப்புறம் ப்ளேம் பண்ணுறோம், ஸ்கூல் சரியில்லை, பாடம் சரியாக சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க, டீச்சர் சரியில்லை, சமுதாயம் கெட்டு போச்சு, அரசியல்வாதிகள் பிரச்சனை பண்ணுறாங்க, வயலன்ஸ் அதிகமாக போயிடுச்சு. We should take care of our children in the house. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.